வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயுத கண்காணிப்பில் கத்திகள் பறிமுதல். மின் உந்தோடி திடுநேர்வில் நூற்றி எண்பத்தி ஆறு இளையோர் பாதிப்பு. அமைதி பரிசாளர் ஒஸ்லோ வருகை. இனி விரிவான செய்திகள். ஒஸ்லோ நிலக்கீழ் போக்குவரத்து நிலையத்தில் காவல்துறை ஆய்வில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு மூன்று கத்திகள் கைப்பற்றப்பட்டன. வைத்திருந்தவர்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு ஒஸ்லோவில் பதினாறு அகவைக்கு குறைந்த நூற்றி எண்பத்தி ஆறு இளையவர்கள் மின் உந்தோடி திடுநேர்வால் காயமடைந்து மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். மருத்துவர்கள் மின் உந்தோடியை பயன்படுத்துவதற்கான அகவை வரம்பை உயர்த்த வேண்டும் என்றும் தலைக்கவசம் கட்டாயம் போன்ற பாதுகாப்பு விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். வெனிசுவேலா அரசின் அச்சுறுத்தல்களை மீறி நோபல் அமைதி வெற்றியாளர் மரியா கொரினா மச்சடோ அடுத்த கிழமை ஒஸ்லோவுக்கு வருகிறார். டிசம்பர் பத்தாம் நாள் நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் பங்கேற்பார். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.